நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதித்த தடையை எதிர்த்து வெடித்த புரட்சி. பிரதமர் சர்மா ஒலியின் ஊழல் ஆட்சியை அகற்றவும் இளைஞர் பட்டாளம் தீவிரம். நேபாளத்தில் அரசுக்கு எதிராக போராடியவர்கள் மீது பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் பலி. மேலும் 100க்கும் மேற்பட்டோர் காயம், பலர் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக அனுமதி. ஜென்சி தலைமுறையின் புரட்சியால் போர்க்களமான நேபாள தலைநகர் காத்மண்டு. துப்பாக்கியால் சுட்டும் கண்ணீர் புகைகுண்டுகள் வீசியும் பாதுகாப்பு படையினர் வன்முறையை அடக்க முயற்சி. வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பினார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செய்து வந்திருப்பதாகவும் பெருமிதம்.
சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறார். தந்தை பெரியாருடைய உணர்வுகளை, பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கார். அதுதான் உண்மை. அதுதான் அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலில் அதிமுக திமுக இடையேதான் போட்டி என்று விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி. 210 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெல்லும் என்றும் உறுதி.
ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஆசை உண்டு, அது அவருடைய சொந்த விருப்பம். தமிழகத்தில் இரண்டு கட்சி தான் பெரிய கட்சி, இரண்டு கட்சி தான் இப்பொழுது ஆண்டு இரண்டு கட்சிக்கு இடையிலே தான் போட்டி இருக்கும். அது எந்த கட்சி என்பது நாட்டு.
அதிமுகவை விரைவில் மக்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றுவார்கள் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் காப்பாற்றும் நிலை ஏற்படும் என்றும் பேச்சு.
எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கூட்டணியிலிருந்து வெளியேற தான் தான் காரணம் என்று எந்த அடிப்படையில் குற்றம் சாட்டுகிறார் டிடிவி தினகரன்? தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி.
காரணம் என்பது சொல்வது எந்த அடிப்படையில் என்பது எனக்கு அது புரியலை. அதை முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம். ஒரு 2-3 மாதம் முன்னாடி என்ன போட்ட அன்றைக்கே கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ எந்த அடிப்படையில் மதிப்புக்குரிய டிடி சார் சொல்கிறாங்கங்கிறது எனக்கு அது விளங்கலை. திருநெல்வேலி பாஷையில் சொன்னோம்னா விளங்கலை.
டெல்லி செல்லவில்லை, மன்ன நிம்மதிக்காக ஹரித்வார் செல்வதாக செங்கோட்டையன் பேட்டி. நியாயமான கோரிக்கை என்பதால் பலரும் தன்னை ஆதரிப்பதாகவும் கருத்து. செங்கோட்டையன் ஆதரவாளர் என்று கூறப்பட்ட பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி எடப்பாடி பழனிசாமிக்கு திடீர் ஆதரவு. செங்கோட்டையனுக்கு பதில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜை ஆதரவாளர்களுடன் சந்தித்து வாழ்த்தினார். தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை 11 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதித்த தடையை எதிர்த்து வெடித்த புரட்சி. பிரதமர் சர்மா ஒலியின் ஊழல் ஆட்சியை அகற்றவும் இளைஞர் பட்டாளம் தீவிரம். நேபாளத்தில் அரசுக்கு எதிராக போராடியவர்கள் மீது பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் பலி. மேலும் 100க்கும் மேற்பட்டோர் காயம், பலர் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக அனுமதி. ஜென்சி தலைமுறையின் புரட்சியால் போர்க்களமான நேபாள தலைநகர் காத்மண்டு. துப்பாக்கியால் சுட்டும் கண்ணீர் புகைகுண்டுகள் வீசியும் பாதுகாப்பு படையினர் வன்முறையை அடக்க முயற்சி. வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பினார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செய்து வந்திருப்பதாகவும் பெருமிதம்.
சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறார். தந்தை பெரியாருடைய உணர்வுகளை, பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கார். அதுதான் உண்மை. அதுதான் அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலில் அதிமுக திமுக இடையேதான் போட்டி என்று விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி. 210 தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெல்லும் என்றும் உறுதி.
ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஆசை உண்டு. அது அவருடைய சொந்த விருப்பம். தமிழகத்தில் இரண்டு கட்சி தான் பெரிய கட்சி, இரண்டு கட்சி தான் இப்பொழுது ஆண்டு இரண்டு கட்சிக்கு இடையிலே தான் போட்டி இருக்கும். அது எந்த கட்சி என்பது நாட்டு.
அதிமுகவை விரைவில் மக்கள் ஆம்புலன்ஸில் ஏற்றுவார்கள் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் காப்பாற்றும் நிலை ஏற்படும் என்றும் பேச்சு.
எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை, உங்களுடைய கட்சியே உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்றதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
கூட்டணியிலிருந்து வெளியேற தான் தான் காரணம் என்று எந்த அடிப்படையில் குற்றம் சாட்டுகிறார் டிடிவி தினகரன்? தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி.
காரணம் என்பது சொல்வது எந்த அடிப்படையில் என்பது எனக்கு அது புரியலை. அதை முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம். ஒரு 2-3 மாதம் முன்னாடி என்ன போட்ட அன்றைக்கே கூட சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ எந்த அடிப்படையில் மதிப்புக்குரிய டிடி சார் சொல்கிறாங்கங்கிறது எனக்கு அது விளங்கலை. திருநெல்வேலி பாஷையில் சொன்னோம்னா விளங்கலை.
டெல்லி செல்லவில்லை, மன்ன நிம்மதிக்காக ஹரித்வார் செல்வதாக செங்கோட்டையன் பேட்டி. நியாயமான கோரிக்கை என்பதால் பலரும் தன்னை ஆதரிப்பதாகவும் கருத்து. செங்கோட்டையன் ஆதரவாளர் என்று கூறப்பட்ட பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி எடப்பாடி பழனிசாமிக்கு திடீர் ஆதரவு. செங்கோட்டையனுக்கு பதில் புதிதாக நியமிக்கப்பட்ட ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வராஜை ஆதரவாளர்களுடன் சந்தித்து வாழ்த்தினார். தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை 11 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.